வந்தே மாதரம். அன்பான நேயர்களே வணக்கம். வேளச்சேரியில் பாரதிய ஜனதா கட்சி சார்பிலே கிறிஸ்துமஸ் விழாவும் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் பிறந்தநாள் விழாவும் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த பகுதியிலே நான் சென்றிருக்கும் பொழுது சாலை நெடுங்கிலும் இரண்டு பக்கங்களிலும் அந்த பிரதான சாலை, தண்டீஸ்வரன் பிரதான சாலையிலே டேபிள் போட்டு அனைவரும் மணக்க மணக்க பிரியாணி சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அங்கே பார்த்த போர்டுகளை பார்த்தேன். அங்கே ஆயிரம் பேர்களுக்கு அறுசுவையான பிரியாணி இந்த பிறந்த தின விழாவை முன்னிட்டு வழங்கப்படும்னு சொல்லி அங்கே அது நடைபெற்று கொண்டிருந்தது. இவ்வளவு அமைதியாக அழகாக, கல்யாண வீட்டிலே கூட இப்படி இல்லை, பெரிய பெரிய மண்டபங்களிலே கூட இப்படி இல்லை. சாலை நெடுங்கிலும் ஆயிரம் பேர்களுக்கு இந்த பிரியாணியை நமது பாரதிய ஜனதா கட்சி வழங்குகிறது. அந்த வழங்கிய நிலை வந்து பார்த்தால் மிகவும் பிரமிப்பாக இருந்தது. அன்பான உபசரிப்பு, நட்பான பேச்சு, ஆடம்பரம் இல்லாத அமைதியான உணவு படைத்தல், இப்படி நமது மனதை கவர்ந்த உடனே நானும் இது யார் செய்கிறார்கள் என்று கேட்கும் பொழுது, இந்த விழாவை முன்னின்று நடத்துவது கிழக்கு மாவட்ட, அதோ பாருங்கள் சேரில் உட்காருகிறார், கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சிறுபான்மை பிரிவு தலைவர் அம்புரோஸ் என்று சொன்னார்கள். உண்மையிலேயே அவரிடம் நான் நேரில் பேசும்பொழுது அவர் அம்புரோஸ் இல்லை, அன்புரோஸ் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அப்படிப்பட்ட ஒரு அன்பானவர். அவர் தோளை பிடித்து விட்டு தொப்பியை அணிந்து கொண்டிருந்த ஒரு பாய் வந்துட்டு போனார் இல்லையா, அவரு கேட்டு கேட்டு சுவையான உணவை போதுமா போதுமா என்று ஓடி வந்து வந்து எடுத்து வந்து கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு நல்ல இதயம். அவர் பெயர் எனக்கு தெரியவில்லை. ஆனால் அவர் வந்து சிறுபான்மை பிரிவு பாரதிய ஜனதா கட்சியின் கிழக்கு மாவட்ட செயலாளர் என்று சொன்னார்கள். அவரையும் நான் விசாரித்தேன். அவரது அவருக்கு நமது பாராட்டுகள். பாருங்கள், அன்பானவர்கள் அனைவருமே பலவிதமானவர்கள், ஏழைகள், முக்கியஸ்தர்கள் எல்லோருமே அறுசுவையாக அமைதியாக சத்தமில்லாமல், நாம் போனால் கோயில் பிரசாதம் கூட அடித்து மோதி வாங்குற ஒரு நிலையை நாம் பார்த்திருக்கிறோம். திருமண வீட்டிலே கூட ரொம்ப சீட்டு பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் சாப்பாட்டுக்கு. ஆனால் இங்கே பாருங்க, அற்புதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறாங்க. எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. அதனால தான் இந்த வீடியோவை போடுறேன். இதை செயல்படுத்தினவர் அம்புரோஸ் அப்படின்னு சொன்னாங்க. கூட டெய்ஸி தங்கையா டாக்டர், அவங்க மாநில தலைவர் சிறுபான்மை பிரிவு, அப்புறம் கரு நாகராஜன் எல்லாம் வந்துட்டு போயிருந்திருக்காங்க. பிறகுதான் எனக்கு செய்தி கிடைத்தது. பாருங்க எவ்வளோ அமைதியாக என்னென்ன சுவையான சாப்பாடு ஸ்வீட் இருந்துச்சு. நானே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்படி ஒரு இது இருக்குதேன்னு நானே சாப்பிட்டேன். இந்த பந்தலில் தான் சாப்பிட்டேன். இதை பாருங்க, கட்சிக்காரவங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே அம்புரோஸுக்கு பக்கத்தில் இருப்பவர் வந்து அப்துல் கரீம். ஏன்னா இவர் அறிமுகமான பொழுது என் கூட படித்த நாலாம் வகுப்பிலே ஒன்றாக படித்த அப்துல் கரீம் ஞாபகத்துக்கு வந்தது. அப்படி ஒரு இருமைய இனிமையானவர். அவர் மாநில சிறுபான்மை பிரிவு துணைத் தலைவராக இருக்கிறதாக கேள்விப்பட்டேன். ரொம்ப சுறுசுறுப்பானவர், இளமையாக இருக்கார். அப்படிப்பட்டவர் என்ன அருகாமையில் என்னோடு ஃபோட்டோ எடுத்துக்கொள்ள விரும்பினார்கள். அவர்களோடு அழைத்து ஃபோட்டோ எடுத்து கொண்டார்கள். அங்கே என்னோட பக்கத்தில் இருப்பவர் தான் அம்புரோஸ், இங்கே இருப்பவர் அப்துல் கரீம் ரஹீம் கரீம் கரீம். அங்கே அவரோடு இந்த நிகழ்ச்சியை பாராட்டின ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சாங்க. பாருங்க, ரொம்ப அற்புதமான ஒரு நண்பர்கள். அப்படிப்பட்ட இவங்களால.